குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் அகப்பேய் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் இதுவரைக்கும் 50 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 51. பரத்தில் சென்றாலும் அகப்பே பாரிலே முழுதடி, பரத்துக்கு அடுத்த இடம் அகப்பே பாழது கண்டாயே. பரம் அப்படின்னா மேலுலகம், பாரில் அப்படின்னா மண்ணுலகில், பாழ் அப்படின்னா சூனியம். மனமாகிய பேயே மேலுலகம் சென்றாலும் இறுதியில் மண்ணிலே வந்தடையும் மேலுலகுக்கு அடுத்து இருப்பது சூனியம் என்று உணர்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 52. பஞ்சமுகமேது அகப்பே பஞ்சு படுத்தாலே, குஞ்சித பாதமடி அகப்பே குருபாதம் கண்டாயே. பஞ்சமுகம் அப்படின்னா சிவபெருமானின் 5 திருமுகங்கள். அவை சக்தியோஜாதம், அகோரம், வாமதேவம், தற்புருடம், ஈசானம் என்பன. குஞ்சித பாதம் அப்படின்னா வளைந்த திருவடி. மனமாகிய பேயே ஐம்புலன்களையும் நிலை பெற செய்தால் 5 முகம் கொண்ட சிவம் தனியே ஏது? குஞ்சித பாதம் என்னும் நடனத்தில் வளைய தூக்கிய கால் அப்படியே குருபாதம் என்று உணர்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 53. பங்கம் இல்லையடி அகப்பே பாதம் இருந்தவிடம், கங்கையில் வந்ததெல்லாம் அகப்பே கண்டு தெளிவாயே. தெளிவாய் அப்படின்னா தெளிவாக உணர்வாய். மனமாகிய பேயே புண்ணிய நதியான கங்கையில் நீராடினாலும் நீ செய்த பாவங்கள் நீங்குமா என்பதை கண்டு தெளிவாயாக. பாவங்கள் பலவற்றை செய்துவிட்டு அவை போக வேண்டும் என்று ஒருவன் புண்ணிய நதியான கங்கையில் நீராடினாலும் பலன் இல்லை. எனவே மனமே நீ பாவம் செய்யாது இருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 54. தானர நின்றவிடம் அகப்பே சைவம் கண்டாயே, ஊனர நின்றவர்க்கே அகப்பே ஊனம் ஒன்றில்லையடி. தான் அப்படின்னா நான் என்ற ஆணவம், அற அப்படின்னா நீங்க, ஊன் அப்படின்னா புலால், ஊனம் அப்படின்னா குற்றம். மனமாகிய பேயே நான் அதாவது தான் என்ற ஆணவம் அற்ற இடம் சிவநெறி என்பதை காண்பாயாக. புலாலை விலக்கியவர்களுக்கு இறை ஒன்றும் இல்லையடி, தானே இறை என்று அறிக. அதாவது புலால் உண்ணாதவர்களுக்கு குற்றம் என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 55. சைவம் ஆறுக்கடி அகப்பே தன்னை அறிந்தவர்க்கே, சைவமானவிடம் அகப்பே சர்க்குரு பாதமடி. ஆருக்கு அப்படின்னா யாருக்கு, சர்க்குரு அப்படின்னா உண்மை குரு. மனமாகிய பேயே தன்னை தானே உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே சைவமான சிவநெறி பலன் அளிக்கும். சிவநெறி தங்கிய இடம் உண்மை குருவின் பாதத்தில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 56. பிறவி தீரவென்றால் அகப்பே பேதகம் பண்ணாதே, துறவியானவர்கள் அகப்பே சும்மா இருப்பார்கள். பேதகம் அப்படின்னா மன வேறுபாடு. மனமாகிய பேயே பிறவி தீர வேண்டுமானால் மன வேறுபாடு கொள்ளாதே. பற்றுகள் அனைத்தையும் நீக்கிய துறவியானவர்கள் மனதை அடக்கி அமைதியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 57. ஆறலைந்தாலும் அகப்பே நீ அலையாதேடி, ஓரலைந்தாலும் அகப்பே ஒன்றையும் நாடாதே. ஆறலைந்தாலும் அப்படின்னா யார் அலைந்தாலும், மனமாகிய பேயே எவர் அலைந்தாலும் நீ அலையாதே, ஓரே அலைந்து திரிந்தாலும் நீ எதையுமே விரும்பாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 58. தேனாறு பாயுமாடி அகப்பே திருவடி கண்டவர்க்கே, ஊனாரும் இல்லையடி அகப்பே ஒன்றையும் நாடாதே. தேனாறு அப்படின்னா பேரின்பம், ஊனாறு அப்படின்னா குற்றமாகிய ஆறு, உள்பகைகள் அப்படின்னு சொல்லலாம். காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மார்ச்சரியம் என்பன. இங்கு ஆறு என்பது வெறும் எண்ணிக்கை தாங்க. மனமாகிய பேயே இறைவனின் திருவடியை கண்டவர்கள் தேன் ஆற்றில் நீந்தி மகிழ்வார்கள். உடலை பற்றி நிற்கும் உளப்பகையாகிய ஆறும் இல்லை. மனமே நீ எதையும் நாடாமல் இருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 59. வெள்ளை கருப்பாமோ அகப்பே வெள்ளியும் செம்பாமோ, உள்ளது உண்டோடி அகப்பே உன்னானை கண்டாயே. ஆணை அப்படின்னா சத்தியம். மனமாகிய பேயே உன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், வெள்ளை கருமையாகாது, வெள்ளி என்ற உலோகம் செம்பான உலோகமாக ஆகாது, எது உண்மையோ அதுவே இறுதி வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 60. அறிவுள் மண்ணுமடி அகப்பே ஆதாரம் இல்லையடி, அறிவு பாசமடி அகப்பே அருளது கண்டாயே. மண்ணுதல் அப்படின்னா நிலை பெறுதல். மனமாகிய பேயே அருள் என்பது அன்புடையவரின் ஞானத்தில் நிலை பெறும், அதற்கு பற்றுக்கோடு இல்லையடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 61. வாசியில் ஏறியடி அகப்பே வான் பொருள் தேடாயோ, வாசியில் ஏறினாலும் அகப்பே வாராது சொன்னேனே. வாசி அப்படின்னா பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி. வான் பொருள் அப்படின்னா இறைவன். சுவாசத்தை ஒழுங்குபடுத்தி தான் இறைவனை தேட வேண்டும். சுவாசத்தை ஒழுங்குபடுத்தினாலும் தெய்வம் தோன்றாது. அது எதனால் என்றால் அட்டாங்க யோகத்தில் பிராணாயாமம் என்பதும் ஒன்று. அதன் நோக்கம் என்னவென்றால் வாசி என்னும் மூச்சை ஒழுங்குபடுத்தி பிராணவாயுவை சேகரித்து பிராணனை வலுவடைய செய்து இறைவனை அடைவதாகும். அப்பயிற்சியை மேற்கொள்ளும் விதம் எவ்வாறு என்றால் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் மூக்கு வழியாக சுவாச பூரக பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். பூரகமாகிய மூச்சை 16 மாத்திரை நேரம் உள்ளிழுத்து கும்பகமான உள்ளிழுத்த மூச்சை 64 மாத்திரை நேரம் உள் நிறுத்தி ரேசகமான மூச்சை 32 மாத்திரை நேரம் வெளியிட வேண்டும். இவ்வாறு மூச்சை அடக்கினால் மனம் அடங்கும். மனம் அடங்கினால் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 62. தூராதி தூரமடி அகப்பே தூரமும் இல்லையடி, பாராமல் பாரடியோ அகப்பே பாழ்வினை தீரவென்றால். பாழ்வினை அப்படின்னா தீய வினை. மனமாகிய பேயே விசாலமான அதாவது பரந்த தொலைதூரம் என்பாய். அவ்வாறு இல்லையடி, உன்னுடைய தீய வினை தீர வேண்டும் என்றால் இறைவனை நேராக உனது உள்ளத்தில் அறிந்து உணர்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 63. உண்டாக்கி கொண்டதல்ல அகப்பே உள்ளது சொன்னேனே, கண்டார்கள் சொல்வாரோ அகப்பே கற்பனை அற்றதடி. கற்பனை அப்படின்னா சோடிக்கப்பட்டது. மனமாகிய பேயே இறைவன் உண்டு பண்ணப்பட்டவர் அல்ல, அவர் தானே தோன்றியவர். உள்ளதை சொன்னேன், கண்டவர்கள் சொல்வதில்லை, அவர் சோடிக்கப்பட்டவர் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 64. நாலு மறை காணா அகப்பே நாதனை யார் காண்பார், நாலு மறை முடிவில் அகப்பே நற்குரு பாதமடி. நாலு மறை அப்படின்னா நான்கு வேதங்கள், ரிக் யசூர் சாமம் அதர்வனம் என்பன. நாதன் அப்படின்னா இறைவன் அதாவது சிவபெருமான். மனமாகிய பேயே நான்கு மறைகளாலும் காண இயலாத ஞான குருவை காண வல்லவர்கள் யார்? நான்கு மறைகளின் முடிவான திருவைந்தெழுத்திலே ஞான குருவின் திருவடியினை காண்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 65. மூலம் இல்லையடி அகப்பே முப்பொருள் இல்லையடி, மூலம் உண்டானால் அகப்பே முத்தியும் உண்டாமே. முப்பொருள்கள் அப்படின்னா இறை, உயிர், தலை என்பன. முத்தி அப்படின்னா வீடு பேரு. மனமாகிய பேயே இறைவனுக்கு தோற்றம் என்றும் முடிவு என்றும் இல்லை. முப்பொருளான இறை, உயிர், தலையும் இல்லையடி.
மூலம் என்று ஆனால் மோட்சம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 66. இந்திர சாலமடி அகப்பே 81 பதமும் மந்திரம் அப்படியே அகப்பே வாயை திறவாதே. இந்திர சாலம் அப்படின்னா கண்கட்டு வித்தை, மனமாகிய பேயே இந்திர சாலம் என்னும் மாய வித்தையடி 81 வேடமும் மந்திர சாலமும் அவ்வாறே அதை பற்றி வாயை திறக்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 67. பாழாக வேணுமென்றால் அகப்பே பார்த்ததை நம்பாதே, கேளாமல் சொன்னேனே அகப்பே கேள்வியும் இல்லையடி. கேள்வி அப்படின்னா வினா. மனமாகிய பேயே நீ பாழாய் போகாமல் இருக்க வேண்டுமென்றால் நீ கண்ணால் பார்த்ததை நம்பாதே, அன்புடன் நீ கேட்காமலே இதை சொன்னேன், இதை பற்றி கேள்வியும் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 68. சாதி பேதமில்லை அகப்பே தானாகி நின்றவர்க்கே, ஓதி உணர்ந்தாலும் அகப்பே ஒன்றும் தான் இல்லையடி. பேதம் அப்படின்னா வேறுபாடு, ஓதி உணர்ந்தாலும் அப்படின்னா கற்று உணர்ந்தாலும், மனமாகிய பேயே தன்னை உணர்ந்தவர்களுக்கு சாதி என்றும் அதில் பேதம் என்றும் வேறுபாடு இல்லை, கற்று உணர்ந்தவர் பாகுபாடு பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 69. சூழவானமாடி அகப்பே சுற்றி மரக்காவில் வேழம் உண்டக்கனி அகப்பே மெய்யட கண்டாயே. மரக்கா அப்படின்னா மரசோலை, வேழம் அப்படின்னா யானை. மனமாகிய பேயே மரச்சோலை என்னும் நந்தவனத்தை சுற்றிலும் வானம் சூழ்ந்த பூஞ்சோலையடி, அது யானை சாப்பிட்ட விழாம்பழமும் போன்றது நமது உடலென்று உணர்க. யானையானது விளாம்பழத்தை அப்படியே விழுங்கும், அதன் பின் மலம் கழிக்கும் போது அப்படியே விளாம்பழமாக விழும். அப்பழத்தை எடுத்து உடைத்து பார்த்தால் ஓடு மட்டுமே இருக்கும். எனவே கண்ணை நம்பக்கூடாது, வெளித்தோற்றத்தை கண்டு ஏமாறக்கூடாது. யானை உண்ட கனி என்பதற்கு மற்றொரு விதமாகவும் பொருள் சொல்வார்கள். அதாவது விளாம்பழத்தை பற்றியிருக்கும் நோயால் அது உள்ளீடு அற்று போகும் என்பார்கள். வானம் சூழ்ந்த நந்தவனம் ஒரு காலத்தில் அழிந்துவிடும், அதை போன்று நமது உடலும் அழிந்து அசத்து, அதாவது ஓடு மட்டுமே மிஞ்சும் என உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 70. நானும் இல்லையடி அகப்பே நாதனும் இல்லையடி, தானும் இல்லையடி அகப்பே சர்க்குரு இல்லையடி. நாதன் அப்படின்னா இறைவன், தலைவன் அப்படின்னு சொல்லலாம். சர்க்குரு அப்படின்னா உண்மையான குரு.
மனமாகிய பேயே வீடு பேறு அடைந்த பிறகு நானும் இல்லை, தலைவனும் இல்லை, வேதனைகளும் இல்லை, உண்மையான குருவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 71வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.